உயிர் ஒளி எழுந்தது. அதை எப்படி கட்டுப்படுத்துவதுன்னு கற்றுக்கிட்டோம். ஆனால் இப்போ உண்மையான சித்தர்கள் செய்யக்கூடிய மரண ரகசியம் வந்துவிட்டது. உயிரை உடலில் சுழல வைப்பது எப்படி அப்படிங்கிறத நம்ம கற்றுக்க போகிறோம். மாணவன் சித்தர்கிட்ட வந்து நின்னான். அவனோட கண்கள் அமைதியாக இருந்தது. ஆனால் உள்ள அவனுக்கு ஒரு சந்தேகம். குருவே, உள்ளே ஒளி நின்றது, அதை சுழற்றணும்னு சொன்னீங்க, ஆனால் எப்படி சுழற்ற முடியும் அப்படின்னு கேட்டான். சித்தர் மெதுவாக எழுந்தார். உயிர் ஒளி நிலை கொண்டதும் அதன் அடுத்த வழி உன் உடலில் இடைவழி நதி என்று சித்தர் சொன்னார். உன் உடலுக்கு 3 நதிகள் இருக்கு. இடகலை, பிங்கலை, சுழுமுனை. ஆனால் யாருக்கும் தெரியாத ஒரு 4வது நதி ஒன்று இருக்கு. அதுதான் மத்திய மார்க்கம். அதை திறந்தால் உயிர் ஒளி ஒரு சுற்று உடல் முழுக்க சுழன்று ஓடும். மாணவன் ஆச்சரியப்பட்டான். அதை எப்படி திறக்க வேண்டும் குருவே? சித்தர் ஒரு மூச்சு இழுத்தார். அது மாணவனுக்கே உள்ளே அதிர்வை கொடுத்தது. அவர் சொன்னார், மூச்சை உள்ளே எடு, ஒளி மேலே சென்று தலைக்கு சேரும். நொடித்தடை 8வது பாகத்தில் கற்றுக்கொண்டதை இங்கு செயல்படுத்திக்கொள். மனதால் மட்டும் அந்த ஒளியை வலப்புறமாக ஒரு சுற்று போடு. பின்னர் மெதுவாக மூச்சை வெளியே விடு. சித்தர் சொன்னார், உன் மனசு எங்கு சுற்றி வருகிறதோ உயிர் ஒளி அங்கேயே சுற்றும். இதுதான் சித்தர்கள் உடலை ரீசார்ஜ் பண்ணும் ரகசியம். மாணவன் கண்களை மூடி மூச்சை எடுத்தான். ஒளி மேலே நின்றது. அவன் மெதுவாக மனதில் ஒரு சிறிய வட்டம் வரைவது போல நினைத்தான். அடுத்த நொடியில் அவன் உடல் முழுக்க ஒரு சூடான அலை ஓடியது. அந்த அலை அவனை குலுக்கி அமைதியில் தள்ளியது. அவன் கண்களை திறந்து அதிர்ச்சியோடு சொன்னான், குருவே, இது என் உடலே உயிரோடு ஓடுகிற மாதிரி இருக்கிறது. சித்தர் சிரித்தார். இதுதான் உயிர் ஒளியின் முதல் சுழல். இது தினமும் செய்தால் உன் உடல், மனம், மூளை முழுக்க மாறிவிடும். இதுதான் உயிர் ஒளியை உடலில் சுழற்றும் மறைப்பயிற்சி. சித்தர்கள் மட்டும் செய்வது ஒரு மிக ஆழமான விஷயம். உயிர் ஒளியை கண்களால் பார்க்கும் பயிற்சி. இதுதான் உண்மையான தியான வாசல். அடுத்த பாகத்தில் தவறாமல் இணைந்திருங்கள்.